Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நீ நினைப்பது நிச்சயமாக நடக்கப் போகிறது. இதுவரை நடக்குமா நடக்காததா என்று நினைத்தது நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு தூங்கு. நாளைய விடியல் உனக்கான அருமையான விடியலாக உதயமாகப் போகிறது. சந்தோஷமாக தூங்கு, நிம்மதியாக தூங்கு, பெருத்த நம்பிக்கையோடு தூங்கு. என் சாய் இருக்கிறார், என் சாய் சொல்லிவிட்டார், சாய் சொன்னால் நிச்சயம் நடத்தி காண்பிப்பார் என்ற நம்பிக்கையோடு தூங்கு. தூங்கினால் தான் நல்லது. தூங்கி நிம்மதியாக எழு. அந்த நம்பிக்கையோடு தூங்கினாலே நிச்சயமாக நடக்கும். நேர்மறையாக நினைத்தாலே நிச்சயமாக நடக்கும். கேள்விக்குணா கேள்விக்குறியாக்காமல் படுத்து தூங்கு. கேள்விக்குறி உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஆச்சரியக்குறியும் இருக்கக்கூடாது, கேள்விக்குறியும் இருக்கக்கூடாது. நம்பிக்கைக்குறி மட்டும்தான் இருக்கணும் என் பிள்ளை நட மனத்தில். உன் குடும்பமே சரியாக இருக்கும் நீ நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில். நீ ஒரு மாதிரியாகத்தான் இருக்கணும், எடுத்துக்காட்டாக இருக்கணும் உன் பிள்ளைகளுக்கு. நம்பிக்கை ஊட்டும் விதத்தில் அனைத்து சொற்களும் இருக்கணும். அதேபோல் அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது உன் பிள்ளைகளிடத்தில். தங்கமே, இதை என்னால் செய்ய முடியுமா? தோல்வியாகிடுமா? மற்றவர்கள் என்ன சொல்வார்கள்? ஏதாவது அசிங்கமாயிடுமா? அப்படின்ற உன்னை பற்றின தாழ்வு மனப்பான்மையை முதலில் தூக்கி எறிந்து விடு. சொல்லு, நான் சாயின் பிள்ளை, என்னால் பண்ண முடியும், எனக்கும் திறமை இருக்கும்னு செய். திறமையை பூட்டி வைக்காதே. உன்னிடத்தில் அவ்வளவு கொட்டி இருக்கிறது, எனக்கு தெரியும். உன் தெளிவான திறன் இல்லாமல் தான் துன்பம், துயரம், கஷ்டம், நோய் இதிலெல்லாம் போய் சிக்கிக் கொள்கிறாய். தைரியமாக செய். தோல்விங்கிறது பெரிய விஷயமே அல்ல, அதுதான் வெற்றிக்கு முதல் படி. உன்னை பற்றி நீயே நல்ல விதமாக புரிஞ்சிக்கோ. நீ என்னட்ட வச்சிருக்கும் பக்தி அன்பால் மட்டுமே உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் சொல்கிறேன். செய்ய முடியலைன்னு தயவு செய்து யோசிக்காதே. செய்யறதை எவ்வளவு சிறப்பாக செய்யணும்னு யோசி. சோகமாக இருக்கும்போது உன்னை நீயே உற்சாகப்படுத்த தெரிஞ்சுக்கோ. நமக்கு நாமே துணை என்று இரு. அப்பத்தான் வாழ்க்கையில் நீ பெரிய அளவில் உயர்வாய். அதற்கு சாய் பொறுப்பு. தலை நிமிர்ந்து செல், தலை நிமிர்ந்து செயல்படு, சந்தோஷமாக இருப்பாய்.
முகத்தில் ஒரு புன்சிரிவோடு உன் கனவை நோக்கி ஓடு, உன் லட்சியத்தை நோக்கி ஓடு, உன் முன்னேற்றத்தை நோக்கி ஓடு, உன் வாழ்க்கை பாதையை அழகாக்கணும்னு ஓடு. குறுக்க வருபவர்களை பார்த்து பின்னோக்கி போகாதே, குறுக்க வருபவர்களை தட்டிவிட்டு செல். தடம் புரள மாட்டாய், புரள வைக்க மாட்டேன். முன்னோக்கி தான் சென்று கொண்டாய் இருப்பேன். நிச்சயமாக நீ முன்னோக்கி சென்று கொண்டுதான் இருப்பாய். நான் திரும்பச் சொல்கிறேன் கேள், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் கேள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயம் நிச்சயமாக நடக்கும். நான் சொல்வதை எல்லாம் கேட்டாய் அப்போதான் உன் சாயப்பா சொன்னது உனக்கு புரியும். எழுந்திரு, தைரியமாக இரு, துணிந்து செயல்படு. நாளைய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நானே உனக்குரிய இடத்திற்கு வந்து ஒரு ரூபத்தில் காட்சி கொடுத்து அமர்ந்து உனக்கானதை செய்வேன். எப்படி சரியாக போகிறது என்று அழைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்ற அளவிற்கு மாயமாக மறையப் போகிறது. கவலையே படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை இல்லை தங்கமே. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எண்ணுவதுதான் உன் வாழ்க்கை. வாழ்க்கையில் நீ வெற்றி பெறணும்னா நல்ல சொற்களை பேசு. யாரிடத்திலும் சரி, நல்ல சொற்களை மட்டும் பேசு. எதிர்மறை உன்னிடத்தில் வேண்டாம். பாழாய் போன படுபாவி சொற்கள் வேண்டாம். மௌனமாக இருந்துவிடு. ஏதாவது வாயில் வரும்படி இருந்தால் அமைதியாகிவிடு. வாழ்க்கையில் நீ எவ்வளவு அளவு எந்த அளவு முன்னேற வேண்டும்னு நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு சிலருடைய காதில் கேட்க முடியாத பேச்சுக்களை நீ சகித்து கொண்டுதான் இருக்கணும். பேசுவார்கள், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவார்கள். நரக வேதனையை கொடுக்கும் அளவுக்கு கக்குவார்கள். மனதை காயப்படுத்தும் அளவுக்கு, கொதிப்படையும் அளவுக்கு பேசுவார்கள். ஆனால் நீ கண்டும் காணாமல் இருந்துவிடு. அதுதான் முதல் சாட்டையடி அவர்களுக்கு. அவர்களுடைய வீட்டு விசேஷத்திற்கு செல்லாதே. உன்னுடைய தயவு தேவை அப்போ இருக்கிறது அவர்களுக்கு வேட்டு. யாரிடத்திலும் கையேந்தி நிற்காதே. யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்து இருக்காதே. யாருடைய பேச்சையும் கேட்க வேண்டும் என்று நினைக்காதே. உன் தன்மானத்தை நீ கெட்டியா பிடிச்சிக்கோ. உனக்கென்று ஒரு கெத்து இருக்கிறது, உனக்கென்று திறமை இருக்கிறது. உன் திறமையை நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். விடிந்த நாள் முதல் ஏதாவது ஒன்று நல்லது செய்து கொண்டே இருக்கிறாய்.
உன் குடும்பத்திலும் சரி, நீ வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, குடும்பத்தை விட வேலை பார்க்கும் இடத்தில் அதிக உரிமை கொடுத்து அடுத்தவர்களுக்காக நிறைய செய்கிறாய். ஊர் பிள்ளையை ஊட்டி வளர்க்கும் போது உன் பிள்ளை தானாக வளரும். உன் பிள்ளைகளின் குடும்பம் அமோகமாக வளரும். அங்கு இருக்கிறது இந்த சாயின் பிள்ளையுடைய சிறப்பு. உன் திறமை, கடவுள் கொடுத்த திறமையை நன்கு பயன்படுத்திக்கிட்டே வா. நிறைய எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். உன்னை மிதித்து உன்னை மேலேறி செல்பவர்களும் உண்டு. ஏன்னா உன்னுடையதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தாக்கத்தால் தகிடுதம் போட்டு ஆடுவார்கள். அந்த தாக்கமானது ருத்திர தாண்டவம் ஆடுவார்கள். ருத்திர தாண்டவத்தை தாண்டி கீழே அவர்கள் உழுவார்கள். ஆடிய ஆட்டமோ கொஞ்சமா நஞ்சமா ஆடுகிறார்கள், பெருத்த ஆட்டம் ஆடுகிறார்கள். சறுக்கி விழுவார்கள், நிச்சயமாக விழுவார்கள். அதிகாரத்தை ஆணவமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஜால்ரா போடுவதற்கும் பல கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தை எல்லாம் நீ கடந்து வா. ஆனால் உன் கண்ணீரில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வரக்கூடாது. எதற்கு அழுகிறாய்? கோழை அல்ல நீ. ஆனாலும் அந்த வார்த்தை சொல்கிறாய், நான் அழுவதால் கோழை என்று நினைத்து விடாதீர்கள் என்று. அந்த அழுகை எதற்கு வருகிறது? அந்த அழுகை உன்னிடத்தில் வரும்போது சாயியை நினை, நான் உனக்கு துணை நிற்கிறேன். தைரியமாக பேசு. உன் மனதில் தைரியம் இருக்கணும். நீ தைரியம் இல்லை என்று உன் அப்பா கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஒரு சிலவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாததால் உன்னுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் முறை வர முடியாமல், ஏன்னா மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் சொல்லும் சொல்லை உன் வாய் சொல்லிவிட்டால் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது போல் அவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பல முறை நீ யோசிக்கிறாய். ஆனால் அவர்கள் அப்படி நினைக்கவில்லையே. நான் பார்த்து கொள்கிறேன். சாணக்கிய ஆட்டம், ஆடுபுலி ஆட்டம். அவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் ஆடட்டும், நீ உன் வழியில் செல், உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டே செல். நிச்சயம் உனக்கு நான் வழிகாட்டுவேன். நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.